அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க SPIRITUAL ASTRO HEALER Kalaiselvi பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது numerology பத்தி தாங்க பார்க்க போறோம். 7, 16, 25ஆம் தேதி பிறந்தவங்களுடைய வாழ்க்கையின் ரகசியத்தை பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, அப்பதான் உங்களுக்கு முழுமையா பார்த்தா உங்களுக்கு புரியும். என்கிட்ட jadhagam இல்ல numerology பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ பொதுவாக 7ஆம் தேதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டீங்கன்னாவே கேதுவோட ஆதிக்கம் நிறைந்த எண்ங்க. கேது பகவானுடைய எண் தான் 7ஆம் எண். இந்த 7ஆம் எண் அப்படின்னு பாத்தீங்கன்னாவே ஞானகாரகன் கேது பகவான் அப்படின்னாவே ஞானம் பெற்றவர். உலக விஷயத்தை அறிஞ்சுக்குவாங்க, நிறைய விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி நல்ல புத்தி கூர்மை உள்ள எண்ணுன்னு எடுத்துக்கலாம், புத்திசாலி நிறைந்த எண்ணுன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி எந்த ஒரு ஃபீல்டில் இருந்தாலும் சரி பயங்கர டேலண்டா இருப்பாங்க. அந்த ஃபீல்டில் டெப்தா இன்டெப்தா போய் ஆராய்ச்சி பண்ணி சில விஷயங்களை அவங்களே உருவாக்குவாங்க. ரொம்ப டேலண்டான பர்சன்னு சொல்லலாம் 7ஆம் எண் பிறந்தவங்க. 7 அப்படின்னாவே பல கோணத்துல பார்க்கலாங்க. வாரங்கள் 7, அதிசயங்கள் 7, உலக அதிசயங்கள் 7, மகா ரிஷிகள் 7, சமுத்திரங்கள் 7. இந்த மாதிரி வந்து 7க்கு நம்ம சொல்லிட்டே போலாம். அந்த 7ஆம் தேதி பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில சில கஷ்டங்கள், போராட்டங்கள் சிறு வயசுலயே கஷ்டப்பட்டு தான் முன்னேறி வருவாங்க. ஏதோ ஒரு மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள், வேதனைகள்லாம் சந்திச்சு அதுக்கப்புறம் தான் ஜெயிப்பாங்க. ஏன்னா என் வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்துட்டோம், இதுக்கு மேல எனக்கு என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க விரக்தியா ஒரு சில நேரத்துல பேசுவாங்க. இருந்தாலும் அதே ஒரு மோட்டிவேஷனா நினைச்சுக்கிட்டு அடுத்த நம்ம வந்து முன்னேறி போகணும், இதை நம்மளுடைய வாழ்க்கையின் படிக்கட்டுகளா நம்ம இதை மாத்தணும், வெற்றி படிக்கட்டுகளா மாத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அந்த 7ஆம் எண் பிறந்தவங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அவங்க ஒரு விஷயத்துக்குள்ள இறங்கிட்டாங்க, ஒரு ஃபீல்டுல இறங்கிட்டாங்க அப்படின்னா அந்த ஃபீல்டில் இறங்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு நிதானமா செயல்பட்டு ஒரு கணக்கு போட்டுட்டு தான் இறங்குவாங்க. அந்த அந்த விஷயத்துல இறங்கிட்டாங்க அப்படின்னா வின் பண்ணாத வெளியே வர மாட்டாங்க. அது ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, சினிமா ஃபீல்டா இருந்தாலும் சரி, அரசியல் இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, ஒரு விஷயமா இறங்கி நம்ம பாத்திரலாம், அதுக்குண்டான விஷயங்கள் என்னென்ன பண்ணணும்னு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும், அதுக்குண்டான முயற்சிகள் என்னென்ன எடுக்கணும் அப்படின்றதுக்கான எல்லா விஷயங்களும் வந்து இவங்க முன்கூட்டியே அறிஞ்சுப்பாங்க. சின்ன வயசுல இருந்து ஒரு ஆம்பிஷன் இருக்குன்னு சொல்லுவோம் பாருங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன வயசுல ஒரு ஆம்பிஷன் நிறைந்த எண் தான் 7ஆம் எண். அந்த விஷயத்த வந்து அப்படியே பிடிச்சு பிடிச்சு மேல வந்துருவாங்க. 16ஆம் தேதி 25க்கும் இது எடுத்துக்கலாம். பொதுவாக இந்த 7ஆம் எண்ணுக்குன்னு தான் நான் சொல்றேன். 16, 25 இதுல ஆட் ஆகும். அதே மாதிரி உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் மூணையும் கூட்டினா கூட்டு எண் என்ன வருது அப்படின்றத பாருங்க. முக்கியமே அதுதான். ஏன்னா இந்த 7ஆம் எண் அப்படின்னாவே கேதுவோட ஆதிக்கம் நிறைந்த எண். நான் சொல்ல போராட்டம்னு சொல்லிட்டேன். பிறந்ததுல இருந்தே வாழ்க்கையில போராட்டம், போராட்டம் நிறைந்த எண். வீட்டுக்கு இவங்க தான் தலைமை தாங்குவாங்க. நிறைய விஷயத்த விட்டு கொடுக்கறதும் இந்த எண் தான். 7ஆம் தேதி பிறந்தவங்க தான். நிறைய விஷயத்த வாழ்க்கையை வந்து விட்டு கொடுத்து போறது, அனுசரிச்சு போறது, வீட்டை நிர்வகிச்சு அதை பார்த்து சந்தோஷப்படுறது, குடும்ப பொறுப்பை அவங்க ஏத்துக்கிறது. சிறு வயசுல குடும்ப பொறுப்பை வந்து பசங்களா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி அந்த குடும்ப பொறுப்பை ஏத்துக்கிறது. அப்ப அப்பயே அவங்க வந்து ரொம்ப மெச்சூரிட்டி ஆயிடுவாங்க. அடுத்து இந்த இலக்கை நம்ம வந்து தொடணும், இதை நோக்கி நம்ம பயணம் பண்ணணும், நம்ம பிசினஸை நோக்கி பயணம் பண்ணணும், இல்ல நம்ம ஆம்பிஷன் நோக்கி பயணம் பண்ணணும்னு சொல்லி அவங்க அப்பயே ஒரு மனக்கணக்கை போட்டு வச்சிருவாங்க. உங்களுடைய டேட்டு, மந்த், இயர் மூணையும் கூட்டுங்க, என்ன வருதுன்னு பாருங்க. 7, 8, 4 இதெல்லாம் வருதான்னு பாருங்க. 40 வயசுக்கு மேல படாத பாடுபடுவீங்க. உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் வந்து சந்திப்பீங்க 7ஆம் எண்காரர்கள். ஏன்னா கூட்டு எண் சரியா அமையல அப்படின்னா கண்டிப்பா வாழ்க்கையில 40 வயதுக்கு பின்னாடியும் போராட்டம் தான். அப்ப உங்களுடைய டேட், உங்களுடைய பெயர் என்னாவது கரெக்டா இருக்கணும். டேட் ஆஃப் பர்த்துக்கு தகுந்த மாதிரி உங்க பெயர் எண் கரெக்டா இருக்கணும். அதை அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனைகள், சிக்கல்கள், வேதனைகள், மனவேதனைகள், மன கஷ்டங்கள் இருக்காது. அதுல வின் பண்ணிட்டு வந்துடலாம், ஈஸியா சுலபமா வின் பண்ணலாம். கஷ்டம்னா இந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்பட தேவையில்லை. ஸ்மார்ட் ஒர்க் பண்ணியே நம்ம ஜெயிச்சிடலாம்.
அதனால நீங்க உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கூட்டி என்ன வருதுன்னு பாருங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கு தகுந்த மாதிரி உங்களோட பெயரை அமைஞ்சிருக்கான்னு பாருங்க. அதை நீங்க என்கிட்டயே பார்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்க பக்கத்துல யாராவது நியூமராலஜிஸ்ட், நல்ல நியூமராலஜிஸ்ட் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட காட்டுங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கோங்க உங்க பெயரை. அதே மாதிரி ஃபோன் நம்பரும் அதே தான். ஃபோன் நம்பர் நீங்க மாத்துனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் இருக்கும், நடக்கும். 3 மாசம் தான் டைம், 90 நாள், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். அப்பதான் அது வேலை செய்ய ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு நபருக்கா நீங்க அந்த ஃபோன் நம்பர் கொடுத்து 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 உங்களுக்கு ஃபோன் அந்த கம்யூனிகேஷன் வந்துகிட்டே இருக்கணும். அந்த ஃபோன்ல கான்டாக்ட் வரும்போது உங்களோட வளர்ச்சி வந்து அசுர வளர்ச்சியா இருக்கும். நல்லா அட்டகாசமா வேலை செய்யுங்க. ஃபோன் நம்பர் உங்க பெயரெண் மாத்திக்கிட்டாலும் வேலை செய்யும். அதே மாதிரி உங்க ஃபோன் எண்ணும் மாத்தினாலும் வேலை செய்யும். இது ரெண்டையும் வந்து இந்த ஏழாம் எண்காரர்கள் வந்து கவனமா பார்க்கணும். தொடர்ந்து முயற்சிங்க. அவங்க தோல்வினா படு தோல்வி சந்திச்சிருப்பீங்க. தொடர்ந்து முயற்சி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இவங்களுக்கு விஸ்வரூப வெற்றி. எப்பவுமே அவங்க விடாமுயற்சி தன்னம்பிக்கை கைவிடவே மாட்டாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி ஒரு கை பாத்தரலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எந்த விஷயத்துல இருந்தாலும் சரி இறங்கி செயல்பட்டு அதை வின் பண்ணிட்டு வருவாங்க. நிதானத்தோட செயல்படுவாங்க, யோசிப்பாங்க, நிறைய விஷயங்களை யோசிச்சு செயல்படுவாங்க. அதே மாதிரி உங்க வீடு பக்கத்துல, அதாவது ஏழாம் எண்காரர்களுடைய வீட்டு அருகாமையில வந்து கண்டிப்பா ஒரு கோயில் இருக்குங்க. அது என்ன மாதிரி கோயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா உக்கிர தெய்வங்கள் கோயில், காளியம்மன், மாரியம்மன், நரசிம்மர் சாமி, இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் பாத்தீங்கன்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கும். இல்ல உங்க வீட்டுல யாராவது ஏழாம் எண்காரர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா வாழ்க்கையில உங்க குடும்பத்துல பல போராட்டங்களும் கஷ்டங்களும் கண்டிப்பா இருக்கும். ஆனா 16ஆம் தேதி பிறந்தவங்க வந்து கொஞ்சம் லக்கியா இருப்பாங்க. இந்த 3 இதுலயும் 16ஆம் தேதி கொஞ்சம் லக்குன்னு சொல்லலாம். ஏதோ ஒரு விஷயத்துல அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் கிடைச்சு அடுத்த லெவல் டெவலப் ஆகி போயிடுவாங்க. அதே மாதிரி 7ஆம் தேதியும் 25ஆம் தேதியும் பாத்தீங்கன்னா கடுமையான உழைப்பாளிகள்னு சொல்லலாங்க. உழைத்து முன்னேறி சாதித்து ஜெயித்து காட்டுவார்கள் ஏழாம் எண்காரர்கள். அதே மாதிரி இவங்க எந்த ஃபீல்டா இருந்தாலும் சரி இறங்கி ஜெயிப்பாங்கன்னு நான் சொல்லிட்டேன். ஸ்போர்ட்ஸ் ஆகட்டும், சினிமா ஃபீல்டு ஆகட்டும், எந்த துறையா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் ஆகட்டும், அதாவது அப்பாவோடைய பிஸ்னஸ், தாத்தாவோடைய பிஸ்னஸ், இல்லை உங்களோட பிஸ்னஸ் நீங்க எடுத்து பண்றீங்க அப்படின்னாவும் மிகப்பெரிய ஒரு லெவலுக்கு நீங்க அதை வளர்த்தி கொண்டு வந்து நிறுத்துவீங்க. அதை ஆழ்ந்து ஆராய்ச்சி பண்ணக்கூடிய நபர் தான் நீங்க.
ரிசர்ச் பண்ணுவீங்க. நிறைய விஷயங்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணாதான் நீங்க ஒத்துக்க மாட்டீங்க, ரிசர்ச் பண்ணுவீங்க. அதே மாதிரி கடவுள் மேல நம்பிக்கை குறைவு தான் உங்களுக்கு. ஆனா அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு படிப்படியா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வர்றதுனால அதுக்கப்புறம் நீங்க வந்து கடவுளை வந்து நீங்க கும்பிட ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு பிளஸ்ஸிங்ஸ் இருக்குங்க, இயற்கையாவே உங்களுக்கு பிளஸ்ஸிங்ஸ் இருக்கு. கடவுளோட பிரபஞ்சத்தோட சக்தி உங்களுக்கு நிறைவா இருக்கு. அவங்களோட பரிபூர்ண பிளஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு இந்த கேது சாரத்துல பிறந்தவங்க எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா 7ஆம் தேதி பிறந்தீங்க அப்படின்னாவே வாழ்க்கையில போராடி ஜெயிச்சிருவாங்க எப்படியும். அதனால நீங்க பயப்பட வேணாம். போராட்டமே வாழ்க்கையா அப்படின்னு நினைக்க வேணாம். கடைசியா ஜெயிச்சிருவீங்க. ஆனா கொஞ்சம் அதுக்கு கால தாமதங்கள் ஆகும். அதுக்கு நீங்க வந்து சில விஷயங்கள்லாம் நீங்க பண்ணணும். அதுல கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணீங்க அப்படின்னா நீங்க அடுத்தடுத்த லெவல் நீங்க மூவ் பண்ணி வின் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதெல்லாம் ஃபேமிலி பொறுப்பு, குடும்ப நிர்வாக பொறுப்பு நீங்க தலைமை தாங்குவீங்க, ஏத்துப்பீங்க. அது பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி, நான் எடுத்து பொறுப்பு எடுத்து நடத்துறேன், இந்த குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன், நான் தம்பி தங்கச்சிங்களெல்லாம் நான் படிக்க வைக்கிறேன், நான் ஆளாக்குறேன் அப்படின்னு முன்னாடி வந்து நிற்கக்கூடிய என்ன இந்த 7ஆம் எண்காரர்கள்ங்க. கண்டிப்பா வந்து அந்த குடும்பத்துக்கு பெரிய சப்போர்ட்டா இருப்பாங்க. உழைப்புக்கு வந்து அவங்க அந்த டைமே பார்க்க மாட்டாங்க. டைம் இல்லாம உழைச்சிட்டு இருக்கவங்களும் 7ஆம் எண்காரர்கள் தான். இல்ல நீங்க கேட்கலாம் சில பேர், என்னங்க சோம்பேறியா இருக்காங்க என் பசங்கெல்லாம் ரொம்ப சோம்பேறியா இருக்காங்க, நீங்க என்னங்க சொல்றது ஒண்ணு செய்ய எங்களுக்கு நடக்கிறது ஒண்ணா இருக்குதுன்னு நீங்க கேட்கலாம். அவங்களுக்குலாம் லக்னத்தை எடுத்து பாருமா, லக்னத்துல மாந்தியோ சனியோ இருந்தா ரொம்ப சோம்பேறியா இருப்பாங்க. ஸ்லோவா தான் செய்வாங்க, ஸ்லோவா தான் பண்ணுவாங்க, ஸ்லோவா தான் நடப்பாங்க, நிதானமா தான் செயல்படுவாங்க, வேகம் இருக்காது. குடும்ப நிர்வாகம் வந்து அவங்க ஏத்துக்கூடிய பக்குவம் வந்து அவங்களுக்கு சில பேருக்கு வராது. லக்னத்துல என்ன இருக்குன்னு பாருங்க, அந்த வேகமும் விவேகமும் என்ன. லக்னத்துல வந்து ராகு கேது செவ்வாய் இருந்ததுன்னா ஸ்பீடா செய்வாங்க, ஸ்பீடா எந்த வேலைனாலும் செய்வாங்க, எந்த வேலைனாலும் செஞ்சு அவங்க ஜெயிச்சு வருவாங்க. லக்னத்துல என்ன இருக்குன்னு பாருங்க. லக்னாதிபதியை விட்டுருங்க, லக்னத்துல பொதுவா என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. செவ்வாய் இருக்கா, ராகு கேது இருக்கா, சந்திர பகவான் இருக்காரா, இவங்கெல்லாம் ஃபாஸ்ட் ஸ்பீடு. சனி மாந்தி எல்லாம் மாட்டிக்கிச்சு அப்படின்னா ஸ்லோவா இருப்பாங்க, லேசினஸா இருப்பாங்க, தூங்கிட்டே இருப்பாங்க எப்பவுமே. அப்புறம் பாத்துக்கலாம், ஒரு பேங்க் ஒர்க்குக்கு நீங்க அமிச்சிங்கன்னா கூட அப்புறம் பாத்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாமே அப்படின்ற மாதிரி தள்ளி போடுவாங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே. அது நீங்க அனுபவபூர்வமா பார்க்கலாம். உங்க ஜாதகத்தை நீங்க பார்க்கணும். ஜனகால ஜாதகத்தை எடுத்து உங்க லக்ன புள்ளி என்ன, லக்னாதிபதி யாரு, லக்னத்துல என்னென்ன கிரகம் இருக்கு அப்படின்றத நீங்க பாருங்க. எடுத்து பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு முழுமையா நான் சொல்றது புரியும். அப்பதான் இந்த டேட் ஆஃப் பர்த்துக்கும் அதுக்கும் நீங்க மெர்ச் பண்ணி நீங்க பார்க்கலாம்.
அதே மாதிரி உங்களுக்கு ஆன்மீகத்துல அதிக நாட்டம் ஏற்படும். நம்ம எதுக்கு பிறப்பெடுத்திருக்கோம், எதுக்கு வளர்க்குறோம், வளர்ந்து வந்துட்டு இருக்கோம், அப்பா அம்மா ஏன் நம்மளுக்கு இப்படி அமைஞ்சாங்க, மனைவி கணவர் ஏன் நம்மளுக்கு இப்படி அமைஞ்சாங்க அப்படின்ற பல கேள்விகள் இவங்களுக்குள்ள உருவாகும். அதாவது அப்பாற்பட்டு இந்த மனிதனோட வாழ்க்கையிலிருந்து அப்பாற்பட்டு வெளியிருந்து பார்க்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குது ஏழாம் எண்காரர்களுக்கு. அதை தேடி ஆராய்ச்சி பண்ணி போவாங்க. ஆன்மீகத்துல ஒரு நாட்டம், தியானம் பண்றது, இன்டெப்தா போய் ஆராய்ச்சி பண்றது, நிறைய விஷயங்களை வந்து புரிஞ்சு நடந்துக்கிறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏழாம் எண்காரர்கள் தான் வந்து இதெல்லாம் யோசிப்பாங்க. அப்ப வாழ்க்கையை ஏன் நம்ம இவ்வளவு அடிபட்டு கஷ்டப்பட்டு நம்ம வந்திருக்கோம், எதுக்கு இந்த அம்மா வயித்துல நம்ம பிறந்தோம், இவ்வளோ கஷ்டத்தையும் நம்ம பொறுப்பையும் தாண்டி நம்ம வந்துட்டு இருக்கோம் அப்படின்ற அந்த ஏழாம் எண்காரர்கள் தான் நினைப்பாங்க. நினைச்சு இதுக்கு உண்டான காரணங்கள் என்னன்னு தேடல் ஆரம்பிக்கும். அவங்களுக்குள்ள ஒரு தேடல் ஆரம்பிக்கும், ஆன்மீக தேடல். அதுல என் ரிசல்ட்ல கண்டிப்பா கிடைக்கும். இதெல்லாம் பூர்வ ஜென்ம கர்மா தான் அப்படின்றத உங்களுக்கு தெளிவா புரியும். பூர்வ ஜென்மத்தோட கனெக்டிவிட்டி என்ன அப்படின்றத நீங்க பார்க்கலாம். என்கிட்ட jadhagam பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ astrology கண்டிப்பா சொல்லுவேன். உங்க லக்ன புள்ளி உங்க லக்னாதிபதி வச்சு முன் ஜென்மத்தோட கனெக்டிவிட்டி என்ன அப்படின்றத நம்ம சொல்லலாம். என்னவா இருந்தீங்க, என்ன கர்மா பண்ணிட்டு வந்திருக்கீங்க, என்ன எதனால பாதிக்கப்பட்டிருக்கீங்க இப்ப அப்படின்றது தெளிவா சொல்லலாம். அதனால முதல்ல நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா பெயர் எண் மாற்றுங்க. அடுத்தது போன் நம்பர் மாற்றம் செய்யுங்க. அடுத்தடுத்த கட்டம் உங்களுக்கு வளர்ச்சி அடைவீங்க. முயற்சி வளர்ச்சி அடைவீங்க. முயற்சி எடுத்து அதுல சக்சஸ்ஃபுல்லா வளர்ச்சி அடைவீங்க. அதனால மறக்காம நான் சொல்ற விஷயத்த ஒவ்வொன்றா ஃபாலோ பண்ணுங்க. வீட்டில் சிக்னேச்சர் கூட நீங்க கரெக்டாக கொண்டு போகணும். ஏன்னா நீங்க எங்கிட்ட நேம் மாத்துறீங்க அப்படின்னா சிக்னேச்சர் எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுவேன். டிகிரி வைஸ் அது என்ன டிகிரியில இருக்கணும், எப்படி கொண்டு போகணும் அந்த சைனை அப்படின்றத எல்லா டெக்னிக்கும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருவேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing THERAPY கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.